அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் வந்து என்ன சமையல் அப்படின்னு சொல்லவா, சிக்கன் வாங்கியிருக்கேங்க. பெப்பர் சிக்கன் வச்சு மிளகு ரசம் வைக்கலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்க்கலாம். பெப்பர் சிக்கனுக்கு தக்காளி போடணும். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் கிரேவி கொஞ்சம் நல்லா வரும். அதனால வந்து மூணு தக்காளி எடுத்துக்கிறேன். மூணு தக்காளி எடுத்துகிட்டு சிக்கன் வாங்கி வச்சுருக்கிறேன். இன்னும் சிக்கன் சுத்தம் பண்ணலை. தக்காளி வெங்காயம் எல்லாமே நம்ம வந்து சமைக்கும்போது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு அதில் தான் வெங்காயத்தோல் எல்லாமே போட்டுப்பேன். இல்லை அந்த கண்ட இடத்துலையும் குப்பையாக்காமல் வச்சுப்பேன். இப்போ வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் ரசத்துக்காக எடுத்துருக்கிறேன். பெப்பர் சிக்கனுக்கு பச்சை மிளகாலாம் போடக்கூடாது, ரொம்ப காரமாயிடும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பாப்பா இருக்காங்கல்ல, பாப்பாவுக்கு இந்த காரம்லாம் ரொம்ப ஒத்துக்காது. பெப்பர் சிக்கனுக்கு பெப்பர் போட்டாலுமே நான் வந்து காரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் அதுக்கு ஒரு என்ன பண்ணுவேன்னு காப்பாங்க. வாங்க வீடியோவில் பார்த்துட்டே இருக்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே இருக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ தான் நம்ம வந்து ஒவ்வொரு என்னென்ன பண்ணுறோங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரியும். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நான் சிக்கனை வந்து சுத்தம் பண்ண போகிறேன். சிக்கனை வந்து சுத்தம் பண்ணும்போது நம்ம குட்டி குட்டியாக தான் வந்து சிக்கன் கட் பண்ணணும். மிளகு மிளகு கறின்னு சொல்லுவாங்க பெப்பர் சிக்கன். இதுக்கு நம்ம சிக்கனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கனில் வந்து ஸ்பைசஸ்லாம் வந்து அப்சர்வ் ஆகி நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக குட்டியாகவே கட் பண்ணிக்கணும். நேத்திக்கு நான் மீன் குழம்பு வீடியோ போட்டிருந்தேன். திங்கக்கிழமை மீன் குழம்பு வீடியோ போட்டிருந்தேன். நான் வந்து அது வந்து என்னோடய சேனலில் இருக்குது. தெரியாதவங்க பார்க்காதவங்க போய் பாருங்கள். உண்மையிலே மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக இருந்துச்சு. என்னோடய பழைய சேனலை விட இந்த சேனலில் க்ரோத் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் நல்லா க்ரோத் ஆகணும். நீங்கள்லாம் வந்து பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ரசத்துக்காக நம்ம எல்லாமே மசாலாலாம் எடுத்து மிக்சியில் போட்டு ரசத்துக்குள்ளே பொருளெல்லாம் எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து குக்கரை வச்சுட்டு ஆயில் போட்டுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டுக்கணும். நமக்கு தேவையான அளவு வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை அப்படியே போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ரெண்டு ஸ்பூன் பேஸ்ட்டு போட்டு நல்லா தாளிக்கணும். சலாமா அதுக்கடையில் விளையாடிட்டு இருக்கா, குளிச்சிருக்கா இன்றைக்கி அவ. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அது ஸ்மெல் வர அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் தான் தக்காளி போடணும். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தாளிக்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லா வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த பொருளை போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி போட்டாச்சு. கொஞ்ச நேரம் லைட்டாக அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுட்டு ஸ்டவ் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா தக்காளி மசிஞ்சதுக்கப்புறமா தான் சிக்கன் எடுத்து போடணும். சிக்கன் போட்டுட்டு அதில் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கணும். உப்பு போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மறுபடியுமே வந்து சிக்கன் இது குக்கரை மூடி கொஞ்சம் நேரம் அப்படியே வேக வைக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் மிளகு பொடி எடுத்து அதில் போட்டுறணும். மிளகு பொடி போட்டுட்டு கொஞ்சமாக மிளகா மிளகா பொடி போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். இது ஒரு கலருக்காக. ரொம்ப மிளகு ரொம்ப கருப்பாக இருக்கும், கொஞ்சம் மிளகா பொடி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கடையில் ஒரு மோர் போட்டு குடித்தாச்சு, க்ரீன் மோர் போட்டு குடிச்சிக்கிட்டே வேலை பார்க்குறேன். இப்போ வந்து நமக்கு ரொம்ப காரம் மிளகு வந்து அல்சர் உள்ளவங்களுக்குலாம் ஒரு மாதிரி காரமாக இருக்கும். அதனால வந்து எங்கள் வீட்டில் பாப்பாவுக்கு அல்சர் இருக்கனால நான் தயிர் ஊற்றிடுவேன். தயிரை ஊற்றினா தான் அந்த காரம் வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஓவராக இருக்காது. இப்போ தயிர் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டு ரெண்டே ரெண்டு விசில் வச்சா போதும், ரொம்ப வைக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் பார்த்திங்களா, விசில் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. இந்த லிக்விடெல்லாம் வந்து நல்லா வற்றணும். அது வரைக்கும் சிம்முலேயே அடுப்பில் போட்டு வச்சுக்கணும். மிளகு பெப்பர் கறியை போட்டு வச்சுட்டு அதுக்கடையில் ரசம் வச்சுட்டேன். ரசம் ரசம் எப்பவும் போல தாங்க, ஆஸ் யூஸ்வல் எப்பவும் வைக்கிற மாதிரியே மிளகு ரசம் வச்சுக்கணும். பெப்பர் சிக்கனும் மிளகு ரசமும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்லாமா? நான் ரெடி, நீங்கள் ரெடியா? பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பெப்பர் சிக்கனும் ரசமும் ஊற்றி சாப்பாடு வச்சு கொடுக்க போகிறேன். எங்களுக்கு வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ஆம்லெட் போட்டுப்பேன். இப்போ அவங்க ஆம்லெட்லாம் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லாமல் சீக்கிரம் சாப்பாடு தாங்கன்னு கேட்பாங்க. டக்குன்னு அவங்களுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு ஊட்டி விடுவேன். ஊட்டி விட்டா தான் சாப்பிடுவாங்க. ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டு அவங்க ஸ்கூல் கிளம்பிடுவாங்கங்க. ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.